வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
ஐயா, அந்த ஸ்ரீலோக தர்மம் யூடியூப் சேனல் ஐயா மல்லல் தர்மராஜா ஐயா அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இன்று கார்த்திகை மாதம் சஷ்டி திதி.
ஆமாம்
நீங்கள் ஒரு பெரிய முருக பக்தர்.
ஆமாம்.
ஆமாம், முருகனுடைய பாடல் ஒரு பாடல் படிங்கய்யா, ஸ்ரீலோக தர்மத்தில் இருக்கு.
சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, சுவையான அமுதே செந்தமிழாலே. உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா. கள்ளாத எளியோரின் உள்ளம் உன்னாலயமோ, கள்ளாத எளியோரின் உள்ளம் உன்னாலயமோ. களலாறு படை வீடும் நிலையான ஜோதி, உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, சுவையான அமுதே செந்தமிழாலே. உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா. இன்பமும் துன்பமும் இணைந்த என் வாழ்வில், இன்பமும் துன்பமும் இணைந்த என் வாழ்வில், இணையில்லா நின் திருப்புகழினை நான் பாட, அன்பும் அறநெறியும் அகமும் புறமும் நாட, அரகர சிவசுதமான் முருகாய நான் தினம் ஒரு தரமாய் உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, சுவையான அமுதே செந்தமிழாலே. உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா.
வணக்கம் ஐயா மல்லல் தர்மராஜ் அவர்கள். ஸ்ரீலோக தர்மம் சார்பாக ஐயா மல்லல் தர்மராஜ் ஐயாவுக்கு வணக்கம். இந்த யூடியூப் சேனல் மென்மேலும் வளரட்டும். லைக் செய்து, ஷேர் செய்து, கமாண்டு செய்து, சப்ரேட் செய்து நல்லாதரவு கொடுங்கள். வணக்கம், வணக்கம். வாழ்க வளமுடன்.